கல்யாணி பிரியதர்ஷன், நஸ்லான், sandy போன்ற பல நட்சத்திரங்களுடைய நடிப்பில் சமீபத்தில் lokah திரைப்படம் வெளியில் வந்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு அடைஞ்சது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ இது சம்மந்தமாக நம்ம sandy அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது sandy மாஸ்டருக்கு இந்த ஒரு படத்தில் வாய்ப்பு எப்படி கிடைச்சது அப்படின்னா, அந்த டேரக்டர் வந்து Leo படத்தை வந்து பார்த்துருக்காங்களாம். Leo படத்தில் சாண்டியோடைய பெர்ஃபார்மன்ஸை வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த படத்தில் அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, நான் வந்து ஒரு lokesh kanagaraj ஓடைய ப்ராடக்ட் அப்படின்ற மாதிரி ரொம்பவே பெருமிதமாகவும் சொல்லிக்கிட்டாரு. அண்ட் அந்த Leo படத்தில் வந்து கொஞ்சம் சீன்ஸ் தான் வந்து வராரு இல்லையா, ஒரு பர்டிகுலர் சீன் வந்து வருவார் sandy. ஆனாலுமே அது ரொம்பவே தரமானதாக வந்து பேசப்பட்டது. அந்த அளவுக்கு சாண்டியோடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் ஆனால் அந்த Leo படத்தோட ஷூட்டிங் நடக்கக்குள்ள அந்த சீன்ஸ் வந்து அவர் நடிக்கிற வரைக்குமே, அவருடைய ஷூட் ஓவர் ஆகுற வரைக்கும் வீட்டு பக்கமே அவர் போகலையாம். ஏன்னா அது வந்து அந்த அளவுக்கு ஒரு சைக்கோ கேரக்டர் இல்லையா. ஸோ அந்த கேரக்டரோட ஒன்றி இருக்கணுன்றதுக்காக வீட்டு பக்கமே sandy வந்து போகாமல் தான் Leo ஷூட்டை வந்து முடிச்சிருக்காராம். ஸோ அவருடைய அந்த ஒரு டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க் எல்லாம் தான் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு lokah ப்ராஜெக்ட்லேயும் வந்து அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சி இப்போ இதுலேயுமே நிறைய பேர் சாண்டியை வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.